திரிபுராவை பிடிச்சி உருவு உருவுன்னு உருவுறாங்க சார். ஐயோ, படிக்கிற பிள்ளைகளுக்கு பால்வினை நோயா இப்படி பரப்பிட்டீங்கடா, அந்த பிள்ளைய வாழ்க்கையை பாழாக்கிட்டீங்களடா அப்படின்னு பயங்கரமா பரிதாபப்படுறாங்க. எப்படி பரப்புனாங்க? ஏதாச்சும் பவர் இவர் அவங்க எந்த தப்புமே செய்யாம அவங்களுக்கு உள்ளுக்குள்ள அந்த நோய் ஓடிடுச்சா? அவங்க பண்ண தவறுடா ட்ரக்கு யூஸு கொஞ்சம் நஞ்சம். அதுலேயும் 828 பேர் படிக்கிற பிள்ளைங்க நோய் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இல்ல, நாயை என்ன பண்ணியிருக்கணும்? எவனையும் ஸ்டேட்டை விட்டு வெளில போகாம ஸ்டேட்டுக்குள்ளே லாக் பண்ணி வச்சிருக்கணுமோ வச்சிலையா? அந்த நாய் இந்நேரத்துக்கு எவ்வளவு நாய்க்கு அதை பரப்புனுச்சுன்னு தெரியல. அப்ப இதையெல்லாம் தெரிஞ்சே தானே நீ பிளான் போட்டு பண்ணியிருக்க. இது கேட்டா இன்னைக்கு எடுத்த கவுண்ட் இல்லைங்க, நாங்க 2007லேருந்து அந்த கவுண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம். 2024 வரைக்கும் தான் 824. அப்புறம் எதுக்குடா இன்னொரு கவுண்ட் வருது? இது வரைக்கும் அதே இடத்துல இருக்க அதே டெஸ்டிங் ஏஜென்சி தான் இன்னொரு செய்தியும் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட 5500 ஆம்பளைகளுக்கும் 1106 பொம்பளைகளுக்கும் பரவி இருக்கா. இதுல முக்கியமா அத்தனை பேரும் சின்ன பிள்ளைங்க, அதை எதுவுமே 50-60 வயசுக்கெல்லாம் கிடையாது, எல்லாமே 25 வயசுக்குள்ள அவங்களுக்கு தான் இது பூரா ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. இன்னைக்கு அவங்க கண்ட்ரி வைடு ஸ்ப்ரெட் ஆகிட்டு உட்கார்ந்துருக்காங்க. அதுல யாருப்பா இதுக்கெல்லாம் வந்து அடிமையா இருக்குது, எப்படி இவங்களுக்கெல்லாம் இது கிடைச்சது அப்படின்னு பார்த்தா அத்தனை பேரும் அதான் இந்த எடுத்துட்டு பையனை டெஸ்ட் எடுத்து பாசிட்டிவ்னு சொல்லி பதக்கம் கொடுத்துருக்காங்க இல்ல, எய்ட்ஸ் ஹெச்ஐவி பாசிட்டிவ். அவங்களுக்கு அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்களா, அவங்க பிள்ளைகளும் பணக்கார வீட்டு பிள்ளைகள் நிறைய பணம் வச்சிருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் தான் இது பரவி இருக்கு. சரி, அத்தனை பேர் நியாயமான கேள்வி, ரைட்டுப்பா, இவ்வளோ பேர் அஃபெக்ட் ஆகிட்டாங்க, அவங்க உசுருக்கு ஆபத்து, அவங்க உசுருக்கு மட்டும் ஆபத்துனா கூட பரவாயில்ல, அந்த நாய் இந்நேரம் எத்தனை ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கோம், எவ்வளவு ஆஸ்பத்திரியில் எடுத்த இன்ஜெக்ஷன் அப்படியே உள்ள விடு. ஐயா எவனோ ஒருத்தன் அதுல வஞ்சம் பிடிச்சவன் பூரா நான் சாவ போறேன், இவங்கெல்லாம் உசுரோட சந்தோஷமா வாழ்ந்துருவாங்களா? ஒரு சொட்டு ரத்தத்தை எதுலயே உள்ள கலந்துட்டாயா, ஒரு சொட்டு ரத்தம். இப்ப அவங்க உசுருக்களை எத்தனை பேருக்கு உண்மையிலே இப்ப பரவுச்சுன்னே தெரியாது. எல்லாருமே ஓடி போய் டெஸ்ட் எடுத்து இப்ப அத்தனை பேரையும், அதாவது இங்கேருந்து வந்திருக்கேன், திரிபுராலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தாலே அவனையெல்லாம் திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒருவேளை இவனும் அவனா இருப்பான், அத்தனை பேருக்கு அந்த சந்தேகம் வருமா வராதா? எத்தனை பேர் உண்மையை சொல்லுவேன், ஆமாய்யா எனக்கு இருக்கு, ஆனா நான் ட்ரீட்மெண்ட் எடுத்து, எத்தனை பேர் உண்மையை சொல்லுவேன்? அங்க இருக்கிற அத்தனை பேரும் ட்ரக்கை யூஸ் பண்ற அளவுக்கு ட்ரக்கையும் ஒழிக்கலை, இவங்க எய்ட்ஸையும் ஒழிக்கலை. ஏன்டா நாய்களை ட்ரக்கு வாங்க காசு இருக்கு உங்களுக்கு, ஒரு நீடில் வாங்க வக்கு இல்லையாடா?
சாதாரணமாக ஆஸ்பத்திரியில் போய் அங்கே போடுற ஊசியை அவன் 1008 முறை சோதிக்கிறான். டவுட்டில் தான் போட்டுக்கிறாங்க. ஒரு தடவைக்கு 3 தடவை கேட்குறாங்க, ஐயோ ஸ்டெர்லைஸ் பண்ணியா இல்லையா ஐயா ஸ்டெரைலு, அது எதுவும் இல்லை அடுத்தவனுக்கு போட்டதே மாற்றி மாற்றி எடுத்து அப்படின்னு சில பேர் இங்கே போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்கள நம்பி வேற வழி இல்லை, போட்டுட்டே ஆகணும். அப்படி செத்தா செத்துட்டு போகிறோம், எப்படியும் சாகத்தான் போகிறோம் இவங்க பண்ணுற ட்ரீட்மெண்ட்ல அப்படின்னு சாகுறவங்க இருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்குலாம் என்ன கேடு? இவங்களுக்காக உட்காந்து இப்போ வருத்தப்பட சொல்றீங்களா? நாட்டையே குலுக்குது, நாட்டையே கழுக்குது. இப்போ என்னத்தை கிழிக்க போகுது எனக்கு புரியலை. இவங்களெல்லாம் கூட்டி போய் கொடுமைப்படுத்தி அவங்களுக்கு உள்ளுக்குள்ள சொருகுனாங்களா நான் ஊசியை எடுத்து அவங்களாம் விருப்பப்பட்டு போத ஏறலப்பா போடுறா 2 ஊசியை அப்படித்தான் போட்டுக்கிட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் உட்கார்ந்து வருத்தப்படுற அளவுக்கெல்லாம் நமக்கு மனசு இல்லை சார். இந்த நாய்ங்க செத்தா செத்து ஒழியட்டும். முதல்ல அந்த நாய் பிடிக்கிற வேண்டிய மரியாதையை திரிபுராவிலேருந்து தூக்கிட்டு வா. எத்தனை ஸ்டேட்டுக்கு எல்லாரையும் அனுப்பிச்சு வச்சு அத்தனை ஸ்டேட்ல இல்லை அந்த ரெக்கார்டு ஒன்ட்டே இல்லையா? சொல்ல முடியாது. திடீர்னு அந்த ரெக்கார்டு வச்சிருக்க ரூம் எரிஞ்சு போச்சு எங்ககிட்ட இல்லை சொன்னாலும் சொல்லுவாங்க சார். இவங்க எத்தனை பேர் இப்படி கிளம்பியிருக்காங்கன்னு தெரியல. அதுக்காக இவங்களுக்காக உட்காந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏதோ தவறு நடந்துருச்சு, எங்கேயோ மாற்றி வந்து வேணும்னே பிளான் பண்ணி, நல்ல வேளை வெளிநாட்டு சதி தீவிரவாதிகள் சமூக விரோதிகள் செஞ்சுட்டாங்கன்னு சொல்லாம இருந்தாங்கல்ல, அது வரைக்கும் சந்தோஷம். அத்தனை பேரும் திமுரு பிடிச்சி தெரிஞ்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும். ஆனா என்ன ஒரே ஒரு கேள்வினா, இவ்வளவு தூரம் இருக்கிறவங்கள ரொம்ப டேஞ்சரஸான ஸ்பீசிஸ் இதெல்லாம். இந்த ஸ்பீசிஸ் ஏன்னா அவன் உசுரை பத்தி அவன் கவலைப்படல, அடுத்த அவன் உசுரை பத்தி அவன் கவலைப்பட போறேன். அவனுக்காக இப்ப கவலைப்பட்டு நீங்க எல்லாம் உட்காந்து ஃபீல் பண்ணி எழுதிட்டு இருக்கீங்களா? இல்ல அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம். என்ன தெரியுமா பண்ணணும்? ஒழுங்கு மரியாதையை அத்தனை பேரையும் தூக்கிட்டு போயிருங்க. அவன் கூட இருந்த அத்தனை பேருக்கு டெஸ்ட் பண்ணுங்க. அவன் என்னென்ன பண்ணி வச்சிருப்பான்றது தெரியாது. அவன் எது எதுல சிக்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் போறாங்க, சுத்துற வேற வழி கிடையாதுப்பா. இது ஒரு பெரிய, இதை ஒரு பெரிய ஆப்ரேஷனா இப்ப எவனோ எந்த நாயோ செஞ்ச தப்புக்கு இப்ப நம்மெல்லாம் சேர்ந்து பழி வாங்குறோம். ஏன்னா அத்தனை பேர் அவ்வளோ யூனிவர்சிட்டி, சாதாரண யூனிவர்சிட்டி இல்லை. ஏன்னா ஆல்ரெடி பணக்கார பயில தானே போயிருக்காங்க. அவ்வளோ பேர் பெரிய பணக்கார யூனிவர்சிட்டியில போய் இப்போ செட்டில் ஆயிருக்காங்க. அவங்க எப்படியெல்லாம் ஷேரிங் பண்ணிப்பாங்கன்னு தெரியும்ல, என்னென்னலாம் ஷேரிங் பண்ணிப்பாங்கன்னு தெரியும்ல. ஒவ்வொருத்தனும் இப்போ ஓடி போய் ஒவ்வொரு அப்படியே எடுத்தாலும் அத்தனை பேர் உண்மையை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? வெளியில வேணா உட்காந்து யாருக்கும் தெரியாம ட்ரீட்மெண்ட்டை ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா எனக்கு இருக்கு ஆமான்னு சொல்லி ஒருத்தன் கூட போய் சேர மாட்டேன். ஏன்னா எதுவுமே வழி இல்லாதவன் தான் என்னைய காப்பாத்துங்கன்னு போய் கவர்மெண்ட் காலில் போய் விழுகணும். எல்லாத்தையும் இதை வச்சு சமாளிக்கிறவனுக்கு எப்படி அப்படி இருந்தா அவங்கள வெளியில விட்டுருப்பாங்களா சார்?
இதென்ன கொரோனால உள்ளவனே தூக்கி கூண்டுக்குள்ள அடைச்சவங்க. ஏன்னா பரவும் செத்து போய், இதெல்லாம் பரவனா சாக மாட்டாங்களா என்ன? இல்லை எவனும் பரப்ப மாட்டாங்களா என்ன? எந்த நம்பிக்கையில் இவங்களை இங்கே வெளில விட்டிய? இவங்களுக்காக வருத்தப்படுறதுல துளி கூட பிரயோசனம் கிடையாது. தயவுசெய்து இவங்களுக்காக யாரும் ஃபீலும் பண்ணாதீங்க, அதிர்ச்சியும் ஆகாதீங்க. ஏன்னா அவங்களே அதிர்ச்சியா ஜாலியாக தானே இருக்கிறாங்க. வெளியூருக்கு போயிருக்காங்க, காலேஜுக்கு போயிருக்காங்க, அங்கே போய் இவங்க படிக்கவா போகிறாங்க? ஸ்கூல் படிக்கிறப்பயே இந்த ரேஞ்சுன்னா உள்ளூருக்குள்ளே பண்ணுறப்பயே இவ்வளோ ரேஞ்சுனா வெளியூருக்குள்ளே போயிட்டு எவ்வளவு செய்வாங்க, எவ்வளவு பேருக்கு ஏற்றி விட்டுருக்காங்களோ. பரவாயில்லப்பா, அனுபவிங்க, நல்லா முடிஞ்சு.